நம்ம rejina கெஸெண்ட்ரா அறிமுகமானது தமிழ்ல தான். கண்ட நாள் முதல் படத்துல அறிமுகமா இருந்தாலும் கேடி பில்லா கில்லாடி ரங்கா மற்றும் ராஜதந்திரம் படங்கள் தான் ரெஜினாவுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. அதுக்கு பிறகு தமிழ்ல சரியான வாய்ப்பு கிடைக்காததால தெலுங்கு பக்கம் போயிட்டாங்க. அங்க தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைச்சிட்டு இருந்ததுனால நம்ம சென்னையே மறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்ல மீண்டும் nenjam marapathillai மற்றும் மாநகரம் படம் மூலமா ரீஎன்ட்ரி வேற கொடுத்திருக்காங்க. தொடர்ந்து தமிழ்ல நடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலையில ரெஜினாவை தேடி ஒரு பாலிவுட் பட வாய்ப்பு வேற வந்திருக்கு. அதுவும் அமிதாப் பச்சன் நடிக்கிற படத்துலயாம். ஆங்கின் 2 அப்படின்ற பாலிவுட் படத்துல rejina தான் நாயகியாம். ஹிந்தியில நடிக்கிறது அவங்களோட நீண்ட நாள் கனவு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு இனி ஹிந்தியில தான் அதிக கவனம் செலுத்த போறாங்களாம். இதனால தேடி வர தமிழ் இயக்குநர்களை கூட ஆங்கென் 2 ரிலீஸ் வரைக்கும் காத்திருக்க சொல்லியிருக்காங்களாம்.